வாங்கிக்கோ, வாங்கினா தான் அங்கிட்டு ஓடவா அவ.
டேய் என்ன பட்டோ உங்களோட சண்டைக்கு வரானாடா அவன்? ஆ இன்னொருத்தன் வந்துட்டான்டா. ரெண்டு பேர்த்தையும் போட்டு அடிச்சு விட்றா, மிதிச்சு விட்றா, மிதிச்சு விடு. வர உங்கள்கிட்டே சண்டைக்கு வராங்கடா. அப்போ அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. விடு, எவ்வளோ அழகாக விளாட்றாங்க. ம் அவங்கள போய் ஏய் என்னடா விட்றீங்க? ஆ போடுறா, சண்டைக்கு வரான்டா பட்டோ. ஆ நீ அடிக்கிறதுக்கு முன்னாடி அவன் குப்புறப்படுத்திக்கிட்டான் பாரு. அவன் அவன் பாரு பாத்தியா, அவன் பாத்தியா எலு குட்டியாட்டம் வந்துக்கிட்டு. போடு, குத்தி விடு, குத்தி விடு, போட்டு மிதிச்சு விடு. அடி வெள்ளங்காயில் அடி. அவன் அடிக்க அவன் பாரு, அவன் பாரு கூப்பிட்றான் பாரு. ம் அடிச்சு விடு. இந்த நோஞ்சா வராது. ம் நாளைக்கு பாரு,
நல்லா
மல்லாக்க மல்லா படுத்துக்கிறானே வேணுமா? ம் எவ்வளோ அழகாக விளாட்றாங்க. ஆ ஏய் நீ ஓடாதடா, நீ வாடா இங்கே. ஏய் டேய் உள்ளே ஓடிவிட்டான்டா.
விடு, அவ பயந்துட்டா விடு.
ஆ உழைக்கிறத பற்றியா?
பாரு, இடுப்புல கத்துறா பாத்தியா? டென்ஷன் பண்றா.